நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தொடங்கிய பிறகு கட்சியின் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தவும் நிர்வாக பணிகளை எளிதாக்கவும் My TVK என்ற பெயரில் ஒரு மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
வெற்றி பேரணியில் தமிழ்நாடு இதோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் ஆரம்பிக்க வைக்கப்படுகிறது.
இது
வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
ஒரு பொதுவான பயன்பாட்டு செயலி கிடையாது. இது ஒரு முக்கியமான கட்சி நிர்வாகிகளால் பயன்படுத்தப்படும் ஒரு சிறப்பு செயலி ஆகும். My TVK செயலியின் முக்கிய பயன்கள் என்ன, இது எப்படி செயல்படுது, அதை பற்றி பார்க்க போகிறோம். உறுப்பினர் பதிவு. பொதுமக்கள் தாங்களாகவே இந்த செயலியை நேரடியாக பதிவு செய்ய முடியாது. கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் போன்றவர்கள் தங்கள் ஸ்மார்ட் போனில் My TVK செயலியை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துவாங்க. புதிதாக கட்சியில் இணைய விரும்புவோரின் ஒருவரின் விவரங்களை பெயர், முகவரி, தொடர்பு எண், ஃபோட்டோ போன்றவற்றை இந்த நிர்வாகிகள் செயலி மூலம் பதிவு செய்வாங்க. இதன் மூலம் ஒவ்வொரு உறுப்பினரும் தகவலும் டிஜிட்டல் முறையில் சேர்க்கப்பட்டு மையப்படுத்த தரவுத்தளத்தில் பதிவாகும். உறுப்பினர் மேலாண்மை, அதாவது கட்சி நிர்வாகிகள் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் எவ்வளோ பேர் உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க, அவர்கள் விவரங்கள், களப்பணிகள், அவர்கள் ஈடுபாடு போன்றவற்றை இந்த செயலின் மூலம் கண்காணிக்க முடியும். இது தரவுகளை அடிப்படையாக கொண்டு உறுப்பினர் சேர்க்கை மற்றும் கட்சி பணிகளை திட்டமிட உதவுது. தகவல் தொடர்பு, அதாவது கட்சி தலைமை மற்றும் உறுப்பினர்களுக்கிடையே தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு இந்த செயலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கிய அறிவிப்புகள், விஜயின் அறிக்கைகள், கட்சி நிகழ்வுகள் பற்றிய தகவல்களுக்கு உறுப்பினர்களுக்கு விரைவாக சென்றடைவதற்கு இந்த My TVK app வந்து யூஸ் ஆகுது. இலக்கிய நோக்கி நகர்வு, அதாவது தமிழக வெற்றி கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு 2 கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த செயலி இது மெகா உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தை வேகப்படுத்தவும் சீராக நடத்தவும் உதவுது. பொதுமக்கள் எப்படி உறுப்பினராவது அப்படின்னு கேட்கலாம். My TVK செயலி பொதுமக்களின் நேரடி பயன்பாட்டிற்கானது கிடையாது. என்றாலும் நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் கட்சியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பயன்படுத்தலாம் அல்லது உள்ளூர் கட்சி அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். செயலி மூலம் உறுப்பினராக விரும்பினால் உங்கள் பகுதியில் உள்ள தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை அணுகி அவர்கள் மூலம் உங்கள் விவரங்களை பதிவு செஞ்சு உறுப்பினராகலாம். சுருக்கமாக My TVK செயலி என்பது ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் உள் நிர்வாகம் மற்றும் உறுப்பினர் சேர்க்கையை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஒரு தொழில்நுட்ப கருவியாகும். ஸோ இதை பற்றிய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.